ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீ அதிர்ஷ்டசாலியா இல்லை துரதிர்ஷ்டசாலியா என்பது கூட தெரியாமல் இது நாள் வரை உன் அதிர்ஷ்டத்தை எல்லாம் நீக்கி வைத்துவிட்டு வாழ்வை இழந்துவிட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அதற்கெல்லாம் விடிவு காலமாக இப்போது ஒரு காரியம் நடந்து விட்டது என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நல்ல காலங்கள் பிறக்காது என்று முடிவெடுத்து உனக்கு அவர்கள் செய்த வினைகளின் பலனை நீ அனுபவித்துக் கொண்டிருப்பதை பார்த்து நிம்மதியாக நிம்மதி பெருமூச்சு விட்டு நினைத்தது நடந்துவிட்டது என்று பெரும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் எதிரிக்கு முன்னால் தலை குனிந்து நிற்கிறாய். காரணம், நீ நினைத்த நல்ல காரியங்கள் எதுவும் நடக்காமல் நீ நினைக்காத கெட்ட காரியங்கள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது நடக்க வேண்டும் என்றிருப்பது நடக்காமலும் நடக்கக்கூடாது என்றிருப்பது நடந்து கொண்டும் உன் வாழ்க்கையை சித்திரவதையாக்கிக் கொண்டிருக்கிறது. பிள்ளையே, மனதில் எத்தனையோ திட்டங்கள் போட்டு வைத்திருக்கிறாய், எத்தனையோ காரியங்கள் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கிறாய். அதுவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த காரியம் முடிந்து பலனை நீ அனுபவிக்கும் போது அந்த இடத்தில் ஒரு தடை வருகிறது. அது ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. இத்தனை அலைச்சல் அலைஞ்சேனே, பலனில்லாமல் போய்விட்டதே என்ற வேதனையில் துடிக்கிறாய். எத்தனையோ காரியங்கள் இப்படியே தட்டி தட்டி போய்கொண்டிருக்கிறது. நல்லதே நடக்காதா என் வாழ்க்கையில் என்று வேதனையோடு காத்திருக்கிறாய். நாளை காலை விடியும் விடியல் எனக்காக இருக்குமா? நாளையாவது நான் நினைச்சது நடக்குமா? நான் கேட்கறது கிடைக்குமா என்று விடிய விடிய புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ படும் பாடு இங்கே யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் செய்யும் கடமைகள் உன் வீட்டில் நடந்தே தீர வேண்டும். இல்லை என்றால் உன்னை சார்ந்தவர்கள் கஷ்டப்படுவார்கள். உன்னுடைய கடமையை சரிவர நீ செய்துதான் தீர வேண்டும் என்ற இடத்திலும் நிற்கிறாய். என்ன செய்ய முடியும் என்னால்? யாரிடம் போய் கையேந்துவேன்? யாரிடம் கேட்பேன்? கொடுக்க யார் இருக்கிறார்கள்? இங்கே அனைவருமே என்னை துரோகியாக பார்க்கிறார்கள், எதிரியாக பார்க்கிறார்களே. அப்படி என்ன வாழ்க்கை நான் வாழ்ந்து விட்டேன்? இப்படியும் வாழ்ந்தால் கூட விடமாட்டார்களா என்னை சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
இத்தனை ஏன், உன்னோடு இத்தனை வருடங்கள் வாழ்ந்த உன்னுடைய துணையே உன்னை புரிந்து கொள்ளாத சூழ்நிலையில் மற்றவர்கள் எப்படி உன்னை புரிந்து கொள்வார்கள்? நீ பெற்றெடுத்த பிள்ளையே உன்னை புரிந்து கொள்ளாத போது மற்றவர்கள் எப்படி உன்னை புரிந்து கொள்வார்கள்? உன்னோடு இரத்த உறவாக பிறந்த உன் சகோதர சகோதரிகளே உன்னை புரிந்து கொள்ளாத போது மற்றவர்கள் எப்படி உன்னை புரிந்து கொள்வார்கள்? கட்டிய வழியில் வந்த உறவுகள் உன்னை எதிரியாக பார்க்கும்போது மற்றவர்கள் எப்படி உன்னை புரிந்து கொள்வார்கள்? தாய் வழியும் சரி தந்தை வழியும் சரி உன்னை துரோகியாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உன்னை எதிரியாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், உன்னை வாழக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவளையெல்லாம் மீறி எப்படி நீ வாழப்போகிறாய் என்றுதானே உன்னுடைய வருத்தம். வந்துவிட்டது உனக்கான நல்ல நாள். தங்கமே, இரண்டு காரியம், இரண்டு விஷயம் உனக்கு அற்புத யோகத்தை கொடுக்க போகிறது. நீ நினைத்து பார்க்க முடியாத இன்பத்தை அள்ளி தரப்போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறாய் உன் வீட்டில். மகிழ்ச்சிகளும் கொண்டாட்டங்களும் என்று உன் வீட்டில் நிம்மதி தாண்டவமாடப் போகிறது. இதை தடுக்க எவனாலும் முடியாது. அப்படிப்பட்ட காரியம் உன்னை நெருங்கி விட்டது. எந்த தடையும் வராது. தைரியமாக இரு. இனி நடப்பதெல்லாம் நல்லதாக நடக்கும். இது உனக்கு இந்த தாய் கொடுக்கும் சத்தியம். நம்பிக்கையோடு இரு. நல்ல காரியம் உன்னை தொட்டு விட்டது. அந்த நல்ல காரியமும் இனி வரப்போகும் சந்தோஷமும் உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும். இவர்கள் எல்லாம் ஆட்டம் அடங்கி ஓய வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் தாய் கொடுக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்ய தொடங்கு. ஆட்டம் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேரும் அடங்குவார்கள். ஓய்ந்து போயிருக்கும் நீ வாழப்போகிறாய். சத்தியமாக நடக்கும். சீக்கிரமாக முடிவெடுத்து உன் தாய் காத்திருப்பதை புரிந்து கொண்டு உன் தாயிடம் இருப்பதை வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.